வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி அஞ்சு ஏக்கராங்க. அஞ்சு ஏக்கரா பஸ் ரூட்டு மேலே. இது கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சூலக்கல், சூலக்கலுக்கு அடுத்தது ஆதியூரில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கு சருவு பூமியாக வந்துடுதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் பாருங்கள், ரோடு பேஸுங்க. உங்களுக்கு இரநூத்தம்பது அடி இந்தல்ல கிடைக்குங்க. அது போக இது ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடுங்க. பாருங்கள் ரோடுங்க. சொல்லும் விலை ஒரு கோடி ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு பத்து லட்ச ரூபா கம்மியாக வாங்கி தொண்ணூறு லட்ச ரூபாய்க்கு முடிச்சு தரணுங்க. அருமையான ஐட்டமுங்க. சுற்றி வேறு ஃபினிஷிங் போகிற கம்பி வேலியெல்லாம் போட்டாச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு போர்வெல் இருக்குதுங்க. இந்த அஞ்சு அஞ்சு ஏக்கரா வந்து ஒரு ஏக்கரா சொல்லும் விலை ஒரு கோடி ரூபாய்ங்க. நெகாசிபிள் ஆகுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். அருமையான ஐட்டமுங்க. நல்ல விலைக்கு உங்களுக்கு முடிச்சு தரேங்க. உங்களால் நேரடியாக உட்காந்திங்கன்னா இன்னும் கம்மியாக அந்த அந்த தொண்ணூறுலேயும் கம்மி பண்ணி பண்ணி தரணுங்க. நல்ல ஐட்டமுங்க. பூரா மாந்தோப்பு ஈல்டில் இருக்கக்கூடிய நல்ல ஐட்டமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்படுதோ கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பக்கம் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது அடி கிடைக்குங்க. அந்த பக்கம் ரோடு பேஸு ஒரு இரநூறு அடி கிடைக்குங்க. ரோடு பேஸு நல்லா கிடைக்குங்க. மாந்தோப்பு தானுங்க. அருமையான மாந்தோப்பு, சூப்பராக இருக்குங்க. அப்படியே நீங்கள் உள்ளே வந்துக்கலாமுங்க. காரில் ஜம்முன்னு வந்து நீங்கள் எந்த ஜலம் எந்த மூலை இல்லைனாலும் வச்சுக்கலாமுங்க. நீங்கள் வாங்கிட்டு பிரித்து பிரித்து விற்கிறனால நல்லா இருக்குங்க. ஐட்டம் பிரித்து விற்கிறதுக்கு ஆகுங்க. பிட்டு பிட்டாக ஐம்பது சென்ட் ஐம்பது சென்ட்டாக பிரித்து விற்கிறனாலும் ஆகுங்க. இது நல்லா ரோடு ஃபேஸிங்லேயே அப்படியே கொடுக்கலாமுங்க. அருமையான ஐட்டமுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பூமிங்க. மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஐட்டமுங்க. தெளிவாக இருக்குது ஐட்டம். மண் பார்த்தீங்கன்னா பியூர் செம்மண்ணுங்க. ஒரு போர்வெல் இருக்குதுங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. எல்லாமே அவைலபிளுங்க. பாருங்க, ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. கம்பம் கம்பம் காட்டுக்குள்ளேயே இருக்குதுங்க. பாருங்க, அதுதான் கம்ப்ரஸர் ரூமுங்க. போர்வெல் இருக்குதுங்க. அருமையான நைட்டு வேறு போர் வருங்க. இடத்தாலைக்கு இருக்குது பாருங்க. இதுதான் போருங்க. போரு சில மூலையில் இருக்குதுங்க. ஜம்முன்னு இருக்குது. அருமையான ஐட்டமுங்க. மிஸ் பண்ண வேண்டாங்க. நல்ல ஐட்டம். இது யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டியனாலே சொந்த பந்தம் யாராவது இருந்தாங்கன்னா கேட்டிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் மாந்தோப்பு தானுங்க. ஐட்டம் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், ரோடு பேஸ் பாருங்கள். ஐநூறு ஐநூறு அடி கிடைக்குங்க. ஐநூறு அடி ரோடு பேஸு. முப்பது அடி ரோடு போட்டுக்கிறாங்க. முப்பது அடி ரோடு காட்டுக்குள்ளேயும் வருங்க. அந்த பக்கம் பஸ் ரூட்டும் வருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மாந்தோப்புங்க. தெளிவாக எடுத்து போட்டுக்கிறேங்க. நம்ம சேனலை வந்து யூடியூப்பில் பார்க்குறேன்னா பார்த்துக்கலாமுங்க. யூடியூப்பில் பார்த்துக்குங்க. கட் வீடியோ பார்த்துட்டு யூடியூப்பில் வேணாலும் ஃபுல் வீடியோ வருங்க நம்மளுது, பார்த்துக்குங்க. ஐட்டம் அருமையான ஐட்டமுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வருங்க.
நன்றி.